வணக்கம். இன்றைய பதிவில் ஆனால் என்னும் இணைப்புச் சொல்லை பற்றி அறிந்து கொள்வோமா? இரண்டு தொடர்களும் ஒன்றுக்கொன்று முரணாக அமையும் போது இடையில் ஆனால் என்னும் இணைப்புச் சொல்லானது பயன்படுத்தப்படுகிறது. முரண்பாடாக என்றால் முதல் தொடர் உடன்பாடாக இருந்தால் அடுத்த தொடர் எதிர்மறையாக இருக்கும். முதல் தொடர் எதிர்மறையாக அமையுமெனில் இரண்டாவது தொடர் உடன்பாடாக அமையும். இதுபோல இரண்டு தொடர்களும் ஒன்றுக்கொன்று முரணாக அமையும் போது ஆனால் என்ற இணைப்புச் சொல்லானது பயன்படுத்தப்படுகிறது. ஒரு எடுத்துக்காட்டை பாருங்கள். எனக்கு கால் வலி குணமாகிவிட்டது, ஆனால் முன்பு போல் நடக்க முடியவில்லை. இதில் முதல் தொடர் எனக்கு கால் வலி குணமாகிவிட்டது, இது உடன்பாட்டு தொடர். முன்பு போல் நடக்க முடியவில்லை, இது எதிர்மறை தொடர். இந்த இரண்டு தொடர்களும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக அமைந்துள்ளது. அதனால் இந்த இரண்டு தொடர்களுக்கும் இடையில் ஆனால் என்னும் இணைப்புச் சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நாளை இன்னொரு இணைப்புச் சொல் குறித்து விரிவாக அறிவோம். நன்றி.